dhanush அதாவது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் dhanush அவர்கள். ஏன்னா அடுத்தடுத்து படங்கள் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அவருடைய இட்லி கடை அவர் டைரக்ஷனில் வெளிவர நாலாவது படம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ajith கதை சொல்லியிருக்காரு. அதை ajith ஓகே பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில வாரங்களில் தெரிஞ்சிடும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்தடுத்து படங்கள், அதாவது இரண்டு இளம் இயக்குனர் கூட கைகோக்கிறாரு. போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா கோடையும் சரி, லப்பர் பந்து படத்தின் இயக்குனர் தமிழரசன் பச்சை முத்துவரும் சரி, எல்லாத்துக்கும் மேலே அமரன் படத்தின் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன் சரி நடிக்க போறாரு. ஸோ இப்படி புத்தம் புதிதான இளம் வெற்றி கொடுத்த இளம் இயக்குநர்கள் அவங்க டைரக்ஷன் நடிக்க போறாரு. எல்லாத்துக்கும் மேலே அவருக்கு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த வெற்றிமாறன் மற்றும் மாரி செல்வராஜ் இவங்க டைரக்ஷன் நடிக்க போறாரு. ஸோ இப்படியெல்லாம் சந்தோஷமா உச்சத்தில் இருந்தாலும் சமீபத்திய சந்தோஷமும் ஒன்று வேணும்ல, அதைத்தான் நிறைவேற்றிருக்குது இவருடைய குபேரா படம். சேகர் கமுலா அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த தேசிய விருது பெற்ற இயக்குனரோட இயக்கத்தில் அவர் நடிச்சிக்க படம் தான் குபேரா. நம்ம nagarjuna Rashmika Mandanna கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு பேன் இண்டியா படம் ரிலீஸ் ஆகுது. ஜூன் இருபதாம் தேதி இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள்லாம் ரிலீஸ் ஆகி நல்ல பேர் வாங்குச்சு dhanushக்கு. இப்போ இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் வந்து மிகப்பெரிய தொகைக்கு, அவங்க எதிர்பார்க்காத தொகைக்கு வந்து போயிருக்கு. ஏன்னா இப்போ ஓடிடி தான் பெரும் பஞ்சாயத்தில் போயிட்டு இருக்கு. பெரிய ஹீரோ படம்னா கூட நாங்கள் வாங்க மாட்டோம், அடிமாட்டு ரேட்டு தான் வாங்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்திலேயே இந்த குபேரா படம் ஐம்பது கோடி வசூலை வந்து வாரி குவிச்சிருக்குது ஓடிடியில். அதாவது இந்த அமௌண்ட்டை அவங்க வாரி கொடுத்துருக்காங்க. அதுவும் என்ன நிறுவனம்னா அமேசான் பிரைம், அந்த நிறுவனம் தான் குபேரா படத்துக்காக இந்த ஐம்பது கோடியை கொடுத்துருக்காங்களாம். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே வந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. dhanush அவர்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியம். பரவாயில்ல, இந்த படம் ரிலீஸ் ஆகி தியேட்டரில் வசூல் பண்ணால் அந்த படம் இன்னும் இன்னும் பெரிய லெவலில் வெற்றி அடையும் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தில் ஒட்டுமொத்த குபேரா டீமே திக்கு முக்காடி போயிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த குபேரா படத்துக்காக எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.